ஃப்ரெண்ட்ஸ், முடி வந்து நல்லா வளர்கிறதுக்கு பாருங்கள், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் போடுங்க, அது நல்லாயிருக்கும். கத்தாழை ஜெல்லு இதெல்லாம் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெந்தயம் வந்து கொஞ்சமாக நைட்டு வந்து ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு வெந்தயம் வந்து இம்பார்ட்டன்ட். இப்போ இதில் மிக்சியில் போட்டுக்கோங்க. அப்புறம் வெந்தயம் போட்டு மிக்சியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி வரும். நம்ம தலையில் தேய்க்கிறப்ப இந்த இது வந்து திப்பி திப்பியாக திப்பி திப்பியாக வரும் நம்ம ஹேர் அலர்ஸ் பண்ணால். அதுக்குனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு ஹேரில் நல்லா அந்த லேயர் லேயராக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டு இது வீக்லி ஒன்ஸ் போடுங்க. வீக்லி ஒன்ஸ் போடுங்க. இதே ரெகுலராக போட்டுகிட்டே வந்தோமா முடி கொஞ்சம் கொஞ்சமாக அது கொட்டுறது ஸ்டாப் ஆகி அப்புறம் நியூ முடி வந்து நம்மளுக்கு வந்து வளர ஸ்டார்ட் பண்ணும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அந்த கிளாப்ஸில் எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் நல்லா தேய்ச்சி விடுங்க, சரியாயிடும். Daily use, weekly 2 times use பண்ணுங்கள். ஓகே, thank you. Subscribe பண்ணுங்கள்.